கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் ஒரு புதிய நாளிலே ஆமே தேசத்தின் சுதந்திர தின விழாவை நம்முடைய இந்திய தேசம் இந்த நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 136வது சங்கீர்த்தனம் 21வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமான தேவ பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் பாலும் தேனும் ஓடுகிற கானான் என்று சொல்லக்கூடிய மகிமையான தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணி அந்த தேசத்தில் இருந்த 7 பலத்த ஜாதிகளை ஆண்டவர் துரத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடி கானானை சுதந்திரிக்க பண்ணினார். அந்த தேசத்தை சுதந்திரமாக ஆமை கர்த்தர் ஆமை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்ததை தான் சங்கீதக்காரனை கொண்டு ஆமை சோத்திர இந்த வார்த்தைகளை பாடும் பொழுது கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆமே தேசத்தை சுதந்திரமாய் தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய தேசத்திலே ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமே ஸ்தோத்திரம். மிஷினரிகள் தேசத்திலே வந்தது நிமித்தமாய் தேசத்திலிருந்த பல இருளான அனுபவங்கள் மாறி இன்றைக்கு அநேக ஆமை ஒரு பெரிய வெளிச்சத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஆமை நாம் ஆமை ஸ்தோத்திரம் விடுதலையோடு இன்றைக்கு கர்த்தரை ஆராதிப்பதற்கும் மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்வதற்கும் தேவன் நம்முடைய தேசத்திலே சுதந்திரமான ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் இன்னும் இந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளாத ஆண்டவரை ஆராதிக்க முடியாதபடி இருக்கிற பட்டணங்கள் ஆமே ஸ்தோத்திரம் ஆமை பகுதிகள் இன்றைக்கும் நம்முடைய தேசத்திலே இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய காரியமாய் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் ஒரு மெய்யான சுதந்திரத்தை ஆமே ஸ்தோத்திரம் நம்முடைய தேசத்திற்கு தந்து நம்முடைய தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவர் காண செய்வாராக. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமை அறியாமை என்ற இருள் மாறி கிறிஸ்துவை அறிந்த ஒரு வெளிச்சத்தை ஆமை தந்து நம்மை சுதந்திரமாய் ஆராதிக்க வைத்தபடியினால் நாம் கர்த்தரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தரை ஆமை நாம் மகிமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமை கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேசத்தை சுதந்திரமாய் தந்தவரை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய கிருபை என்றும் உள்ளது அப்பா. எங்கள் தேசத்திலும் இன்றைக்கு ஒரு சுதந்திர தின விழாவை தேசம் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது உம்மை அறிகிற அறிவை எங்களுக்கு தந்து எங்களுடைய வாழ்க்கையினுடைய இருளான அனுபவங்களை மாற்றி ஒரு வெளிச்சத்தை, பெரிய வெளிச்சத்தை காணும்படி செய்திருக்கிறீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அறியாமை என்ற இருளுக்குள்ளே இருக்கிற ஆமை ஜனங்கள் வெளிச்சத்தின் அண்டைகளை கடந்து வர கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. தேசத்துல மெய்யான சுதந்திரம் கிறிஸ்துவுக்குள்ளாய் உண்டாக ஆண்டவர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிங்க. தேவ கிருபை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசுவுக்கே, நம் இந்தியா இயேசுவுக்கே.
இந்தியா இயேசுவுக்கே, நம் இந்தியா இயேசுவுக்கே.
அன்பை உலகிற்கு காட்டுவோம், கிறிஸ்துவின் அன்பை உலகிற்கு காட்டுவோம்.